ஓம் நமச்சிவாய. sri sadananda swamigal மலரடி போற்றி போற்றி. குருவடிகளே சரணம் சரணம். இக்காணொளியில் நமது குருநாதர் ஸ்ரீ சதானந்த சுவாமிகளின் யாத்திரையை பற்றி காணலாம். சுவாமிகள் தொடர்வண்டி மூலம் முதன் முதலாக சென்னைக்கு புறப்பட்டார். எல்லா இடங்களையும் பார்க்க நினைத்தார். ஆங்காங்குள்ள தெய்வங்களை எல்லாம் கண்டு தரிசித்தார். பிறகு திருவொற்றியூரில் பட்டினத்தாரின் சமாதியை தரிசித்தார். பிறகு அங்கிருந்து திருக்கழுகுன்றம், திருப்பேரூர், மகாபலிபுரம், திருப்பாப்புலியூர், வடலூர், திருவெண்ணெய்நல்லூர், முதுபெருங்குன்றம் முதலிய தலங்களை எல்லாம் தரிசித்து வந்தார். பின்பு பொன்னம்பலத்தினுள்ள நடராசனை காண விருப்பம் கொண்டு தில்லைக்கு சென்றார். தில்லையில் சில காலம் தங்கி நடராசரையும் அம்மனையும் சேவித்து வந்தார். பிறகு சமய குரவர்களில் ஒருவராகிய திருஞான சம்பந்தர் பிறந்த ஊரான சீர்காழிக்கு சென்றார். அங்கிருந்து திருக்கடையூர், கும்பகோணம், தஞ்சாவூர், திருவிடைமருதூர், திருவையாறு, திருச்சி, திருவானைக்காவல் முதலிய இடங்களுக்கு அடிகளார் சென்று அங்குள்ள தெய்வங்களை எல்லாம் தரிசித்து வந்தார். பிறகு ஸ்ரீரங்கம் சென்று அங்கு அரங்கநாதர் எழுந்தருளியுள்ள கோலத்தையும் காவிரியின் கவின்பெரு எழிலினையும் கண்டு அங்கு சில காலம் தங்கி இறைவனை சேவித்து வந்தார். பிறகு அங்கிருந்து திருநெல்வேலி, கழுகுமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர், தென்காசி, பாபநாசம், திருக்குற்றாலம், திருக்கூத்து வெள்ளியங்கிரி, சுருளிமலை, மதுரை மார்க்கமாக திருப்பரங்குன்றம், திண்டுக்கல், பழனி, அவிநாசி, பேரூர், கொடுமுடி, ஈரோடு வந்து பின்பு தொடர்வண்டி மூலமாக சூரமங்கலம், பொய்மான்கரடு, தீர்த்தமலை, அனும தீர்த்தம், ஊத்தங்கரை மார்க்கமாக குறும்பேரி வந்து பஜனை கோவிலில் தங்கினார். இந்த யாத்திரை பயணம் செய்யவும் ஆங்காங்கு தங்கி வரவும் சுமார் 5 ஆண்டுகள் ஆயின. சுவாமிகள் குறும்பேரி முருகன் ஆலயத்தில் தங்கி திருவாளர் சிவசுவாமிகள் என்ற பெரியாரிடத்தில் சில காலம் ஆத்ம விசார வேதாந்த சாத்திரங்களை கேட்டு உணர்ந்தார்.
நமது குருநாதரின் ஆன்மீக பயணத்தை பற்றி அடுத்த காணொளியில் காணலாம். இந்த மாத பரணி பூஜை ஜீவ சமாதி வளாகத்தில் 16/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று மிகச்சிறந்த முறையில் நடந்தேறியது. உபயதாரர்கள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் குரும்பரப்பள்ளி அடுத்த வேடர்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சுப்பிரமணி, ராமசாமி, கோபால் தனபாக்கியம், கோபால் மற்றும் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் குப்பம் அடுத்த பைமாலயம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜேஷ் கல்பனா குடும்பத்தினர் ஆகியோர் பங்கேற்றனர். ஜீவ சமாதியில் அமைந்துள்ள நான்முகலிங்க பகவானுக்கும் நந்தி பகவானுக்கும் பல வகையான அபிஷேகங்கள் செய்த பின் உபயதாரர்கள் கலசத்தில் சுமந்து ஜீவ சமாதியை வலம் வந்த புனித நீரால் அபிஷேகம் செய்து பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜை நடைபெற்றது. அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. உபயதாரர்கள் ஆசிரம ட்ரஸ்டியரால் கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் அன்னபூரணி பூஜை செய்யப்பட்டு அனைவருக்கும் சிறப்பான உணவு வழங்கப்பட்டது. sri sadananda swamigal மலரடி போற்றி போற்றி. குருவடிகளே சரணம் சரணம். அடுத்த மாத பரணி பூஜை 14/3/2024 வியாழக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு குருவின் அருளை பெற வேண்டுகிறோம். இப்படிக்கு ட்ரஸ்டியர்கள்.
குப்பம் நகரில் வாழ்வோனே, எப்போதும் கோவில் கொண்டோனே. குப்பம் நகரில் வாழ்வோனே, எப்போதும் கோவில் கொண்டோனே. நித்தம் முக்தி மெய்ஞானி பக்தர்கள் போற்றும் சுகஞானி. நித்தம் முக்தி மெய்ஞானி பக்தர்கள் போற்றும் சுகஞானி.
குப்பம் நகரில் வாழ்வோனே, எப்போதும் கோவில் கொண்டோனே. குறும்பேரி மையானத்தில் 6 வருடங்கள் அடயோகமாம் அமர்ந்து அரணை துதித்து அஞ்ஞானம் நீத்து அடியார்களுக்கு ஆத்ம ஞானம் போதித்த ஆனந்த குருவே. சதானந்த யோகேசர் சதுர்வே தானும் போகேசர். சதானந்த யோகேசர் சதுர்வே தானு போகேசர். குப்பம் நகரில் வாழ்வோனே, எப்போதும் கோவில் கொண்டோனே. காற்றிலும் மழையிலும் கடும் குளிரிலும் கௌபீனம் தவிர நிர்வாண கருணை மூர்த்தி கையேந்தி புசித்து மண்ணிலே உறங்கும் மாசற்ற ஆத்மரூபி. காரணம் கண்ட சந்நியாசி கலியுக நிர்த்தனவாசி. காரணம் கண்ட சந்நியாசி கலியுக நிர்த்தனவாசி. குப்பம் நகரில் வாழ்வோனே, எப்போதும் கோவில் கொண்டோனே.
தேஜோன்மயானந்த பிரம்மமே தானாய் திகழ்ந்திடும் பரமஞானி ஆர்வமாய் போற்றிடும் தொண்டருக்கருள் தன்னை அளிக்கும் கிருபானுகூலி. குப்பம் நகரில் வாழ்வோனே எப்போதும் கோவில் கொண்டோனே. நாச சரீரத்தை நான் என்றிருக்கவும் நியாயமோ சொல்லுமையா. நாச சரீரத்தை நான் என்றிருக்கவும் நியாயமோ சொல்லுமையா. பாசத்தை நீக்கி பசுவை பதியில் இட்டு கோசபுரங்கள் எல்லாம் கொளுத்தி எரித்த சாமி. பாசத்தை நீக்கி பசுவை பதியில் இட்டு கோசபுரங்கள் எல்லாம் கொளுத்தி எரித்த சாமி. நாச சரீரத்தை நான் என்றிருக்கவும் நியாயமோ சொல்லுமையா. மண்ணும் தண்ணீரும் தீயும் காற்றும் வெளியும் கூடி அணைந்த சடலம் என்று மனதிலே கொண்டிருந்தும் பின்னும் அதை நான் என்னும் பேதைகள் புத்திக்கு என்ன சொன்னாலும் உள்ளம் இறங்குமோ சொல்லுமையா. என்ன சொன்னாலும் உளம் இறங்குமோ சொல்லுமையா. நாச சரீரத்தை.
காதலால் கூப்பொருத்தம் கை கூடிய கோணல் படித்த குடிர் கொண்டது போற்றி, ஆளுமிகு தமிழர்கள் அடைந்த பிரானடி போற்றி, வாழை திருநாவலூர் தொன்றபதம் போற்றி, ஊடி வழி திருவாதவூரா திருத்தாள் போற்றி போற்றி. தொல்லை இரும் பிறவி சூழுந்தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவாளர் இணைக்கும் வாதவூர் எங்கோ திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பால் தாழ் வாழ்க, ஏகன் விநாயகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தடி வெல்க, பிறப்பறுக்கும் நெஞ்சகத்தன் பேய்கள் வெல்க, புறத்தார்க்கு செய்ய வந்தோன் புங்கழல்கள் வெல்க. எல்லா நின்றையில் தாவர சங்கமத்தோன் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயாயிரம் மொழியான நுண்ணியரே. மெய்யாய் தனியாய் மனோ விமலா பொய்யா இணையிலா பொய்யான வந்தனே மெய்ஞானமாகி நினைக்கின்ற மெய்ப்பில் பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடைய விண்ணோர்கள் ஏத்த மறைந்தெளிந்த எம்பெருமான் கொள்வினை எந்தன்னை மறந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கற்றால் கட்டி புறந்தால் போற்றெங்கு புலனுக்கு மூடி மனம் சோறும் என்பது வாயின் உயிரை மனக புலனைந்து மஞ்சனையை செய்ய விறகு மனத்தால் விமலா உனக்கே கலந்தன்பாகி கசிந்துள்ளரகம் தளந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளை நிழல்களும் காட்டு நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மனச்சுடரே நேசனே தேனாரமுதே சிவபுரானே பாசமா பற்றெடுத்து பார்க்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராதர் என்ற பெருங்கரை பேரானே ஆறாவது ஏழு வினா மெம்மானே வாராதார் உள்ளத்தில் ஒழிக்கும் மொழியானே நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பரு கண்பனே யாமையுமாய் என்னையுமாய் சோதியினே துன்பொருளே தோன்றா பெருமையினே ஆதியினே அந்தம் நடுவாய் எல்லானே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்துமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தத்தரித்து நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் குளிர்விழா முன்னியரே.
ஆஞ்சநேய கோவிந்தோ, சீதாராம பாதாள கோவிந்தோ, சதானந்த சுவாமி பாதாள கோவிந்தோ, அண்ணாமலையார் கரோ, அண்ணாமலையம் கரோ. ஜெய் சத்குரு.